ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்கலாம்னா, வாக்கு பலிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்க, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஆயக்கலை 64, அதில் 4, அதில் வந்து ஜோதிடக்கு 64இல் ஜோதிடக்கலை வந்து முக்கிய பங்கு. இந்த ஜோதிடக்கலையில் தான் குறிப்பிட்டிருக்கிறார்களே தவிர ஜோதிடம் தொழில்னு யாரும் கூறலை, கலைதான் சொல்லியிருக்காங்க. பிறவி பயன் காரணமாக குருவின் வழிகாட்டுதலோட தெய்வத்தின் அருள் சக்தியால் மட்டுமே ஜோதிடர்களை சித்திக்க முடியும். வாழ்க்கையில் திக்கு தெரியாமல் எல்லையில் மூழ்கி இருக்கிற நபர்களுக்கு ஜோதி என்ன வெளிச்சம் இருக்கும் இடத்தை காட்டி அவர்கள் திடமாக வாழ்ந்திட வழிவகை செய்வது தான் ஜோதிடம், ஜோதிடர். இதை தொழிலாக செய்யாமல் இறைவன் நமக்கு அளித்திட்ட இந்த கலையின் வல்லமையால் பலரும் நலம் பெற்றிடும் வகையில் தான் சேவையாக செய்து பலன் பெற்றவர்கள் தரும் காணிக்கையை தட்சணையாக பெற்றுக்கொள்ளும் மனப்பான்மை என்றும் பலர் இருக்கிறாங்க. 9 கிரகங்களையும் 27 நட்சத்திரங்களை மட்டுமே தேர்ந்து வைத்துவிட்டு இந்த கிரகம் இதை செய்யும், அந்த நட்சத்திரம் அதை செய்யும் அப்படின்னு கூறுவது ஜோதிடத்தில் நான் புலி என்னை வெல்ல யாராலும் முடியாது அப்படின்னு ஆணவம் கொண்டு அலைவது ஜோதிடம் கிடையாது. முழுக்க முழுக்க தெய்வத்தின் அருளும் குருமார்களோட துணையோடும் ஒரு தெய்வீக கலையை நம்மள வைத்து இருக்கிறோமே அப்படிங்கிற தன்னடக்கத்தில் இருப்பவர்களுக்கு வாக்குப்படி தான் ஏற்படும். தனக்கு வருபவர்களை ஏதோ யாசகம் கேட்க வந்திருப்பது போலவும் ஒரு புழு பூச்சியை போலவும் பார்க்கக்கூடாது. எல்லாம் வந்து தெரிந்திருந்தாலும் தான் கற்றது கைமண் அளவு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னை விட விஷயம் அறிஞ்சவர்களும் வாக்குப்படி இருந்தவர்களும் இருக்கிறாங்க என்று தன்னடக்கத்தோட வருபவர்களை சந்தித்து சொல்லணும். ஏன்னா வரவங்க எல்லாருமே இன்றைக்கி ஜாதகம் பார்க்க வராங்கனாக்கா ஜாதகத்தில் பல ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் வந்து அருள்வாக்குலேயும் அப்படி தான் இருக்குது. ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது, ஒரு சில மேஜிக் இருக்குது. எல்லாருமே சூட்சுமங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. சூட்சுமம் இல்லாத கலைகள் எதுவும் கிடையாது. அதெல்லாம் வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே அடுத்து விஷயங்கள் பார்ப்போம். இந்த உலகத்தில் நான் மட்டும்தான் உண்மை என்ன தவிர அனைவருமே கற்றுக்குட்டி போலியாகவே வேறு யாருமே போகாதீங்க. அனைவரும் என்னிடம் வாங்க, உங்கள் கேள்விகள் மற்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் தனித்தனி கட்டணம் அப்படின்னு சொல்லி விளம்பரம் போட்டு தன்னதான் இருப்பதை பற்றி பேசாமல் மற்றவங்களை குறை சொல்லி புலப்படுத்துறவர்களுக்கு வாக்கு பலிதம் சுத்தமாக வராது. தான் தான் பெரிய ஆளு, என்கிட்ட தான் விஷயம் இருக்குது, மற்றவங்ககிட்ட இல்லை, நான் எல்லாம் அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன் சொல்கிற ஆளுங்கள்ட்ட விஷயங்கள் இருக்காது, வாக்கு பலிக்காது. ஒருத்தரை யார் குறை சொல்கிறாங்களோ குறை சொல்கிறவங்க வந்து கடைசி வரைக்கும் அவங்களோட வாழ்க்கை குறையாக தான் இருக்கும். மற்றவங்களுக்கு தானும் முன்னேற மாட்டாங்களா, மற்றவங்கள நம்பி வரவங்களை யாரையும் முன்னேற்றி விட மாட்டாங்க. இது அவங்களோட குணாதிசயம். இதை நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். சமயோஜித புத்தி, மருத்துவம், எந்திரம், மந்திரம், தந்திரம், சூட்சுமம், வாஸ்து, நியூமராலஜி, நேமாலஜி, கைரேகை, வானசாஸ்திரம், அருள்வாக்கு, திருவாக்கு, ஜோதிடம், அங்கசாஸ்திரம் எல்லாமே ஒன்றோட ஒன்று பிணைந்து பின்னி பிணைஞ்சது. ஒரு தாயோட பிள்ளை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த தெய்வீக கலை. ஒரு கலைக்கு வேறு கலை குறைஞ்சதோ சளைச்சதோ கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இது ஒரு இது எடுத்துக்காட்டு சொல்ல பாருங்கள். ஒரு நாட்டில் ஒரு ராஜகுமாருக்கு சொந்தமான ஒரு போர் குதிரைக்கு அந்த குதிரையிலேருந்து ராஜகுமாரன் போயிட்டு வருவார். போயிட்டு வந்தால் எல்லாத்துலேயும் வெற்றி கிடச்சிரும். அந்த வெற்றிக்கு இந்த போர் குதிரை பெரும் உதவியாக இருந்துச்சு. அப்படிங்கிற காரணத்தால் ராஜகுமாரன் அந்த போர் குதிரை மீது அளவு கடந்த பாசம் வச்சுருக்காரு. ராஜகுமாரோட முழுமையான பாசத்தை அந்த குதிரை இப்போ இருந்ததுனால திடீர்னு உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுக்கையில் விழுந்துருச்சு. தனது செல்வாக்கையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி அந்த நாட்டில் உள்ள மருத்துவர்கள்லாம் வர வச்சு அந்த குதிரையை சரி செய்ய அவர் ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த போர் குதிரை முக்கிய மருத்துவம் பார்க்கறதுக்கு உத்தரவு போடுறாரு. ஆனால் எத்தனையோ வைத்தியர்களும் வந்து நோய் குணம் ஆகலை அந்த குதிரைக்கு. அதே ஊரில் 8 விதமான பகட்டும் விளம்பரமும் ஆர்ப்பாட்டமும் எதுவுமே இல்லாமல் ஒரு வைத்தியர் இருந்திருக்காரு. அந்த வைத்தியர் குதிரையை நான் குணப்படுத்துகிறேன் என்று கூறி வைத்தியம் பார்க்குறாரு. பார்த்து சில நாளாக பல்வேறு வைத்தியர்கள் முயற்சி செய்தும் எந்த பலனும் இல்லை, மரணப்படுக்கையில் அந்த குதிரையை இவர் வைத்தியம் பார்த்து 3 நாட்களையே பெரிய நல்ல குணம் அடைய வச்சுறாரு. இதை கண்ட ராஜகுமாரன் எல்லா மகிழ்ச்சி அடைஞ்சு பரம ஏழையான அந்த வைத்தியனுக்கு தினசரி மதிய உணவாக பட்ட சாதம், அதாவது குறிப்பிட்ட அளவிலான தயிர் சாதம், புளி சாதம், சர்க்கரை பொங்கல், இது ஏதானா ஒன்று வீதம் வழங்கும்படி சொல்கிறாரு. ராஜகுமாரன் சில நாட்கள் கடந்து வருது. ஒரு நாள் திடீர்னு ராஜகுமாருக்கு உடல்நிலை பாதித்து வழக்கம் போல் அரண்மனை வைத்தியர்கள் வந்து மருத்துவம் பார்த்தார்கள். எந்த வித முன்னேற்றமும் இல்லை. ஏற்கனவே குதிரைக்கு வைத்தியம் பார்த்த அந்த வைத்தியரை வர சொல்கிறாரு. ராஜகுமாருக்கு வைத்தியம் பார்க்க துவங்கிய 2வது நாளே ராஜகுமாரன் குணம் அடைஞ்சிடறாரு. குதிரையை குணப்படுத்தினால தினமும் ஒரு வேளை பட்ட சாதம் வழங்கிட உத்தரவு போடுறாரு. இப்போது என்னையும் குணப்படுத்தி விட்டேன், ஆகவே நீ வாழ்நாள் முதல் உனக்கு 3 வேளை பட்ட சாதம் வழங்கிட உத்தரவிடுகிறேன் அப்படின்னு ராஜகுமார் சொல்லுது. இருந்தாலும் மற்றவர்களிடம் இல்லாத ஒரு விசேஷ சக்தி வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத அந்த வைத்தியர்கிட்ட என்ன இருக்குங்கிறத ராஜகுமாரன் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாரு. மிருகத்துக்கும் வைத்தியம் பார்த்து குணப்படுத்துகிற, மனிதர்களுக்கும் வைத்தியம் பார்த்து குணப்படுத்துகிற வைத்தியரே, உமக்கு வைத்தியம் மட்டும்தான் தெரியுமா, இல்லை வேறு எதுவும் தெரியுமான்னு கேட்குறாரு. வைத்தியர் என்ன நிதானமாக சொல்கிறாரு, எமக்கு வேறு சிலவும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு சிலவும் என்னென்ன தெரியும்னு ராஜா கேட்குறாரு. வைத்தியம் அப்போ சொல்கிறான், எது தேவையோ அது பற்றி தெரியும்னு சொல்கிறாரு. ராஜகுமாரன் சரி என்னை பற்றி உன்னால் சொல்ல முடியுமான்னு கேட்குறாரு வைத்தியர்கிட்ட. அப்போ வைத்தியரே முடியும் அப்படிங்கிறாரு. என்னன்னு கேட்குறாரு. பலரும் முயற்சி செய்து பலன் பெறாத என் குதிரையை குணப்படுத்திய போது உனக்கு பல்வேறு கலைகள் தெரியும்னு நினைக்கிறேன், சரி என்னை பற்றி ஏதாவது கூறுன்னு சொல்லி ராஜகுமாரன் கேட்குறாரு. அதுக்கு வைத்தியர் என்ன சொல்கிறாரு, நான் சொல்கிறேன், ஆனால் எனக்கு தவறுதலாக நினைக்க வேணாம், எனக்கு தண்டனை எதுவும் தரக்கூடாது, ஆனால் தீவிரமாக நீங்கள் விசாரிச்சிங்கன்னு சொல்லி சொல்கிறாப்புல. சரின்னு வைத்தியம் சொன்னதுக்கு ராஜகுமாரன் ஒத்துக்கிறாரு. சரி அப்போ என்ன பண்ணுறாரு ராஜகுமார், புதிர்பட வேணா விஷயத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிட்றாரு. இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு செய்தியை போட்டு வைத்தியரை உடச்சிடுறாரு. என்னன்னாக்கா வைத்தியம் விஷயம் இதுதான் ராஜகுமாரி அப்படின்னு சொல்லி உங்களோட பிறப்பின் ரகசியம் பற்றி சொல்கிறேன்னு சொல்கிறாரு. மன்னர் பரம்பரையில் வாழ நீங்கள் உண்மையிலேயே மன்னருக்கு பிறக்கலை, ஒரு பிராமணனுக்கு தான் நீங்கள் கோயில் அர்ச்சகருக்கு தான் பிறந்தீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை கேட்டோன்னா ராஜகுமார் டென்ஷன் ஆகிறாரு. என்ன என்னோடய பிறப்பில் குறை அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லிட்டீங்கன்றாரு. அப்போ உனக்கு மரண தண்டனை விதிச்சு உன் தலைவிட்டுன்னு சொல்கிறாரு. அதுக்கு தான் சொன்னார், நான் சொன்னால் கோவப்படக்கூடாது, தவறுதல் நினைக்கூடாது, முன்னக்கூட்டியே சொல்லிட்டேன், எதுக்கு வந்து அப்புறம் விதியை மீறீங்கன்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு நிதானத்துக்கு வந்தவர் என்னன்னாக்கா தன்னை தாயார்கிட்ட ஓடுறாரு. யாரும் ராஜகுமாரன் போகிறாரு. போயிட்டு ஒளிவு முறை இல்லாமல் உண்மையை கூறுங்க, என்னோடய பிறப்போட ரகசியம் கேட்கும்போது, ஆமாம் மகனே, அந்த வைத்தியம் கூறுறது உண்மை. உனது தந்தையாருக்கு தகப்பன் வந்து உடற்கூறு இல்லை. இந்த நாட்டையும் நம்ம குலத்தையும் காக்கும் பொருட்டு உன் தந்தையின் உத்தரவு பேரில் உனது தந்தைக்கு மட்டுமே தெரிந்த இந்த ரகசியம் வேறு யாருக்கும் தெரியாது. நமது அரண்மனை கோயிலுக்குள்ளே பூஜை செய்ய வச்சிருக்கு தான் உன்னை பெத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. யார்? ராணி சொல்லிடுறாங்க, ராஜகுமாரனோட அம்மா. தன் தாயாருக்கும் தந்தைக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம் அந்த வைத்தியனுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு அதிர்ஷ்டமாக அது ஆச்சரியமாக பார்க்குறான். மிகப்பெரிய ஜோதிடனாக அருள்வாக்கு கூறினவ இருக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையோடு போய் வைத்தியரை போய் பார்க்குறான். நீ கூறியது உண்மை தான், எங்கள் அம்மாட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி, அப்படி சொன்னது உண்மை தான், நீ எப்படி இந்த உண்மையை கண்டுபிடிச்சுன்னு கேட்கும்போது என்னாக்கா ராஜகுமார பிறப்போட ரகசியத்தை வைத்தியர் எப்படி சொல்கிறான்னாக்கா, கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. அப்போ என்னன்னாக்கா அந்த வைத்தியர் மந்திரவாதியா இல்லை வைத்தியரா இல்லை வந்து அருள்வாக்கு சொல்கிறாரா இல்லை சோதிடம் பார்க்குறாளா பிரசன்னம் பார்க்குறாளா, எந்த வகையில் அவர் எப்படிங்கிறத உங்களால் கணிக்க முடியுமா? நாங்கள் அதை நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த வைத்தியம் என்ன பண்ணுற, எத்தனை போன தேவதைகள்லாம் உதவி இருக்கலாம், ஜோதிடத்தில் பெரிய ஆளாக இருக்கலாம், அந்த தெய்வத்தோட வந்து உதவியோட அருள்வாக்கு சொல்கிற ஆளாக இருக்கலாம் அப்படின்னு ராஜகுமாரன் நினச்சிருக்கான். அது முற்றிலும் தவறு. அவர் கூறிய விதமாக ஒவ்வொரு மனிதனோட நடவடிக்கை குணாதிசயங்களை உணர்ந்து அதை அளவிட்டு தான் அதை அனுபவித்து தான் கூறுகின்ற குறிப்பறிதல் தான் பகுத்தறியும் திறன். அதாவது கிட்டத்தட்ட அங்க சாஸ்திரம் என்கிற கலைக்கு ஒப்பாகும். எப்படின்னா, ராஜகுமாரே மற்றவர்களால் குணப்படுத்த முடியாத உங்களை அதிர்ஷ்டமான குதிரைக்கு வைத்தியம் பார்த்து பிழைக்க வந்தேன். விலை மதிப்பு மிக்க உங்களை உயிரை காப்பாற்றினேன். இதற்கெல்லாம் பரிசாக நீங்கள் பொன்னும் பொருளும் கொடுத்திருந்தால் மன்னர்களின் பரம்பரைக்கான குணம், வள்ளல் தன்மை உங்களது மன்னர்களது பரம்பரையை அடையாளம் காட்டியிருக்கும். நீங்கள் எனக்கு பரிசு தராமல் பட்டை சாதத்தை கூலியாக நிர்ணயம் செய்தனால்தான் அச்சைகளுக்கு உடைய மரபணுத்தால் உங்களிடம் இருப்பதாக உணர்ந்தேன் அப்படின்னு வைத்தியம் சொல்கிறாரு. ஆகவே இந்த கதையின் மூலம் என்ன சொல்கிறேன்னாக்கா, யதார்த்தமாக கூறுவதெல்லாம் இதுதான் ஜோதிடம் என்றோ அப்படி அருள்வாக்கணும் முடிவு செய்யாதீங்க. ஜோதிடம் என்பது 12 கட்டங்களில் உள்ள ஒரு கிரகத்தோட நிலைப்பாடை வைத்து கூறுவது அல்ல. ஜோதிட கலை என்பது பல கலைகளை ஆராய்ந்து தாண்டினாலும் நமக்கு எந்த அளவு ஆழமாக ஆராய்ச்சி செய்யணுமோ அந்த அளவுக்கு ரகசியங்களும் சூட்சமங்களும் வெளி வந்து கொண்டே தான் இருக்கும். அதாவது கடல் நீந்த நீந்த தூரம் போய்கிட்டே இருக்கும், எந்த இடங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. அதே போல் கோச்சாரங்கள் அப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு கூறுவது ஜோதிடர்களோட செயல். ஆனால் எதுவும் நடக்க வேண்டுமோ அதை நிர்ணயம் செய்வது இறைவன் தான். கிரகநிலை காரணமாக தீமையான சூழ்ச்சிகள் ஜாதகனுக்கு நடக்கப் போகிற என்ற சூழ்நிலையை இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகன் இப்படிப்பட்ட கிரக அமைப்பின் காரணமாக இப்படியெல்லாம் தீமைகள் சமுதாயம் நடக்கப்படுகிறது என்று சொல்லி பயமுறுத்தாமல் இந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்தந்த வழிபாடு செய்யுங்க, என்னென்ன தீமைகள் நிகழ்ச்சிகள் அசம்பாவிதங்கள் நடக்காமல் இறைவன் உங்களை காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லி அவங்கள பயமுறுத்தாமல் தெளிவாக அனுப்பணும். அதுதான் இன்னைய வாக்கு சொல்கிறவங்களோட நிலைப்பாடாக இருக்கணும். ஏன்னா வரவங்க எல்லாருமே மன கஷ்டத்துக்கு தான் வராங்க. மேலும் மேலும் அவங்க கோயிலுக்கு வரும்போது இன்னும் மன கஷ்டத்தை உண்டு பண்ணி அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவங்க மன அமைதியை குலைக்காமல் அனுப்பி வச்சாலே அதுவே போதும். அதுவே ஜோதிடங்களுக்கு வாக்கு பலிக்குன்னாக்கா அந்த ஜோதிடர் போனால் இந்த கோயிலுக்கு போங்க கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு முறை பல முறை பல கோயிலுக்கு போயிருந்தாலும் மனமாறுதல் கிடைத்ததுன்னு சிலர் சொல்லியிருக்காங்க, சிலர் கிடைக்கல, சிலர் வாக்கு பலிதம் தான் காரணங்கிறத நினச்சிக்கணும். அதேனாக்கா இது பூசாரிகள் லோக சொல்லுக்கும் இதுவும் பொருந்தும். அதே போல் பூசாரிகள், ஜோதிடர்கள் உள்ளிட்டவர்களும் வாக்கு பலிதம் என்பது மிக அவசியமான அத்தியாவசியமான ஒன்று. வாக்கு பலிதம் வேணும்னாக்கா தனது தாய் தந்தரை வந்து முதல்ல வணங்கணும், அடுத்து பித்ருக்களை வணங்கணும். இதற்கு பிறகு குடும்ப தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கி தனக்கு உரிய இஷ்ட தெய்வத்தை வணங்கி தான் எல்லாமே செய்யணும். அதே போல் வந்து வாக்கு பலிக்கிறதுக்கு உண்டான மந்திரம் சொல்கிற பாருங்க. ஹரி ஓம் ஐயம் கிளியும் சவ்வும் மகா சரஸ்வதி தேவி அங் சிங் வங் வசி வசி சோஹா. ஹரி ஓம் ஐயம் கிளியும் சவ்வும் மகா சரஸ்வதி தேவி அங் வங் சிங் வசி வசி சோஹா. இதுதான் வந்து வாக்கு பலிக்கிறதுக்கு உண்டான மந்திரங்கள், முறைகள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. அடுத்தடுத்து நான் அப்படி தான் உங்களுக்கு வீடியோ போட முடியும். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு அந்த ஆர்வம் வரும். இல்லைனா நான் உங்களுக்கு வீடியோ வந்து ரொம்ப தாமதமாக தான் போடுற மாதிரி இருக்கும். இல்லை வேறு வேறு கண்டென்ட்டுகளை மாற்றுற மாதிரி தான் இருக்கும். தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் நீங்கள் எதிர்பார்த்த வீடியோக்களை தொடர்ந்து போட முடியும்.